வணக்கம். ஆண்டிமடம் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் மகள் மொழி பாடம் தவிர மற்ற 4 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று அசத்தல். இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் நடந்து முடிந்த +2 வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. இதில் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வருபவர் ரமேஷ். இவர் அருகே உள்ள வெத்தியார்வெட்டு கிராமத்தில் வசித்து வருகிறார். இவரது மகள் நவீனா ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குலவுடியான் கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்து 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இவர் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆகிய பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று அசத்தினார். தமிழ் மற்றும் ஆங்கில பாடங்களில் தலா 98 மதிப்பெண்கள் மட்டும் பெற்றார். நவீனாவிற்கும் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷிற்கும் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு தரப்பினர்கள் வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேர் நவீனா. நான் நடந்து முடிஞ்ச +2 தேர்வில் 600க்கு 596 மார்க் எடுத்திருக்கேன். தமிழ், இங்கிலீஷை தவிர மற்ற சப்ஜெக்டில் எல்லாம் சென்டம் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு மார்க் எடுக்க ஹெல்ப் பண்ண எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப thanks. அப்பா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்ஐயாக ஒர்க் பண்ணுறாங்க. அம்மா வந்து வீட்டில் இருந்து நான் என்னோடய படிப்புக்கு வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. இவ்வளோ மார்க் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண என்னோடய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Next என்னோடய எய்ம் வந்து டாக்டர் ஆகி ஏழை எளிய மக்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை வந்து செய்யணுன்றது தான் ஆசை. அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நான் இனிமேல் பண்ண ஆரம்பிக்கணும். Thank you.